திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலங்களாக மாணவ மாணவிகள், அது மட்டுமல்ல கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் ஆசிரியைகள் மது போதைக்கு அடிமையாகி வருகிற செய்திகளை கேள்விப்பட முடிகிறது. ஆங்காங்கே பள்ளிகள், கல்லூரிகளில், இன்னும் பிள்ளைகள் கூடுகிற இடங்களில் கூட மாணவ மாணவிகள் மது போதையில் இருக்கிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். பேருந்து நிலையங்கள், ரயில்வே நிலையங்கள், இன்னும் பல மக்கள் கூடுகிற பொது இடங்களில் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு விழுந்து கிடக்கிற நிலைகளை கூட பார்க்க முடிகிறது, கேள்விப்பட முடிகிறது. தற்போது மாணவ மாணவிகள் மது அருந்தி பலவிதமான போராட்டங்கள், வன்முறைகளில் ஈடுபடுகிற செய்தியையும் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் சி ரா அரசு உயர்நிலை பள்ளியிலே படித்து வந்த மாணவர்கள் சிலர் அங்குள்ள ஆசிரியர் சண்முக பாண்டியன் அவர்களை மது போதையில் தாக்குதல் நடத்தியதில் அவருடைய மண்டையில் அதிகப்படியான காயம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மாணவர்கள் மதுபோதையில் இருப்பதை அறிந்த ஆசிரியர் அவர்களை கண்டித்தபடியினாலே இந்த சம்பவத்தை அவர்கள் நிகழ்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி படிக்கின்ற இடத்திற்கு வருகிற மாணவ மாணவிகள் இப்படி அநாகரிகமான செயல்களில், மிகவும் வெட்கக்கேடான செயல்களில் ஈடுபடுகிற காரியங்களை நம்முடைய தமிழகத்தில் கேள்விப்பட முடிகிறது. இது எதை குறிக்கிறது? படிக்கின்ற மாணவ மாணவிகள் நல்ல ஒரு எதிர்காலத்தோடு கூட தேசத்தின் தலைவர்களாக நல்ல இடத்திலே வர வேண்டியவர்கள் தற்போது மதுவுக்கும் போதை பழக்க வழக்கத்திற்கும் அடிமையாகி தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றி வருகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தமிழ்நாட்டிலே மது பழக்கத்திற்கு அடிமையாகிற செய்திகளை ஒரு பக்கம் இளைஞர்களிடத்திலே அதிகப்படியாக கேள்விப்படுகிறோம். ஏனென்றால் சமீப காலங்களாக இளைஞர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகி ஆண் பெண் இருபாலரும் இதற்கு அடிமையாகி வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். மதுபான கடைகள், பள்ளிகள், கல்லூரிகள் அருகாமையில் இருக்கிற செய்திகளும் இப்பொழுது வரையிலும் நடந்து கொண்டிருக்கிறது.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்படுகிற நாம் இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். முக்கியமான பண்டிகை காலங்களிலே இளம் பிள்ளைகள் மதுபானத்திற்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். மதுபானத்திற்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளும், குறிப்பாக மாணவ மாணவியர் அதிலிருந்து விடுவிக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மதுபானம் இல்லாத ஒரு தமிழ்நாடாக நம்முடைய தமிழகம் மாற வேண்டும். அதற்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கோடிக்கணக்கான வருவாயை கொண்டு வருகிற இந்த சம்பாத்தியத்தினாலே தேசத்தில், நம்முடைய மாநிலத்தில், ஒவ்வொரு மாநிலத்திலையும் சாபத்தை உண்டாக்குகிற காரியம் முற்றிலும் அகற்றப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் இளம் பிள்ளைகள், மாணவ மாணவிகள் தொடர்ந்து மதுபானத்திற்கு அடிமையாகி, ஆண்டவரே போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக மாறுகிற செய்திகளை கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலே ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய மாணவ மாணவிகளை கருத்தில் கொண்டு எங்களுடைய தமிழக அரசாங்கம் செயல்பட்டு ஆண்டவரே பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படவும், ஆண்டவரே பள்ளிகள் கல்லூரிகளில் அருகாமையில் உள்ள மதுபான கடைகள் மூடப்படவும், ஆண்டவரே தகப்பனே இப்படிப்பட்ட ஆண்டவரே வேதனைக்குரிய சம்பவங்கள் பள்ளிகள் கல்லூரிகளில் நிகழாதிருக்க ஆண்டவரே இதற்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொரு படிக்கின்ற மாணவ மாணவிகளும் அதிலிருந்து விடுதலையாக்கப்பட ஜெபிக்கிறோம். வன்முறைகளை, இரத்த சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, மதுபானம் பாத்திரத்திலே பார்க்கும் பொழுது பளபளப்பாய் தோன்றும், முடிவிலே அது விரியனை போல தீண்டி பாம்பை போல கடிக்கும், மரணத்தை உண்டு பண்ணும் என்று வேதம் சொல்கிறது. இதற்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுவிக்கப்பட, இன்னும் பல்வேறு பாவங்களை உண்டு பண்ணுகிற இந்த மதுபான பழக்கத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுதலையாக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.